நான் பின்னாடி வாங்க ப்ளீஸ்.
அதை முன்னாடி கொண்டு வா. ஏப்பா, ஏய், இதுக்கு முன்னாடி வந்தா தான் நல்லா இருக்கும். இல்ல இல்ல, நீங்க முன்னாடி வர. முன்னாடி வாங்க.
அண்ணா பின்னாடி ஏங்க அவரு போக சொல்லுங்க ஃப்ரண்ட்ல. எவ்வளோ தூரம் இருக்கு?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா டிடிவி தினகரன் அவர்களே பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகம் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் தொடர்ந்து ஐயாவிற்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டுள்ளார். புன்னகை மன்னன் பூமிலி கண்ணன் எங்கள் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஐயாவினுடைய நினைவிடத்தில் வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் திருவாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற கதாநாயகர் நாயகனாகவும் செயலாற்றிய திருவாளர் தினகரன் அவர்கள் தற்போது தியாகி நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்துகிறார். அவரை பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
நண்பா நண்பா பேக் மொபைல் எடுங்க நண்பா. நண்பா நண்பா மொபைல் எடுங்க. ஏய் நண்பா நண்பா ப்ளீஸ்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வீரவணக்கம் செலுத்த வருகை தரும் உறவுகள் தங்களுடைய பெயரினை இங்கே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய பெருந்தமிழர் இளவாளர் தலைவர் டிடிவிஆர் அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் நன்றியோடு உங்களை வருக வருக வரவேற்கிறது.
மறைந்த இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை அன்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கிறோம். வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா? இல்ல, அழைக்கவில்லை.
சார்,
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம்.
சார், முருகன் மாநாடு நடத்துனாங்க தமிழக அரசு. ஆனா அதே நேரத்துல மகாவிஷ்ணு பேசினதை வந்து பிற்போக்குத்தனம்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகங்கிறதே உங்களுக்கு தெரியும், எப்பயுமே இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி. திருவள்ளுவருடைய திருக்குறள் உலக பொதுமறையா ஆத்திகர்கள் நாத்திகர்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதிலேயே முற்பிறவி மறுபிறப்பு 7 பிறவியை பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மகாவிஷ்ணு மாற்றுத்திறனாளிகள் மனதை புண்படுத்துகின்ற விதமாக அங்கே அவர் பேசியது தவறு. அது அவருடைய அனுபவமின்மையை காட்டுகிறது. மற்றபடி அவரை கைது செய்வதுதான் இதுக்கு தீர்வானா நிச்சயமா கிடையாது. அவரை அழைத்து காவல்துறையினரே இது போன்று நீங்கள் மாற்றுத்திறனாளிகளின் மனதை புண்படுத்துமாறு வகையில பேசியிருக்கீங்க, அதனால நீங்க அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் சொன்னா அதை செய்ய வைத்திருக்கலாம். நீதிமன்றங்களே சிலர் இந்த மாதிரி நீதிமன்ற அவமதிப்பையே கூட அவங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. கைது செய்கின்ற அளவுக்கு அவர் பெரிய தவறு செய்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி அவர் பேசியது கண்டனத்துக்குரியது என்று ஏற்கனவே நான் அதை அறிக்கை வேலை சொல்லியிருக்கேன். அவர் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி பேசியது தவறு, கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டது அரசாங்கத்தின் தேவையற்ற நடவடிக்கை. பள்ளிகள்ல இது மாதிரி ஒரு மதத்தை சார்பாக ஒரு சொற்பொழிவுக்கு அழைத்தது தவறு. அது அரசு பள்ளியில. அவர் வந்து அங்க அவருக்கு தெரிந்த கருத்துக்களை அவர் நம்புவதை அவர் பேசுறார். அதற்காக இந்த அளவுக்கு அரசாங்கம் இது போன்ற நடவடிக்கை செய்வது காட்டுமிராண்டித்தனமா இருக்கு அரசாங்கத்தோடைய செய்கை.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கு? இப்ப அவரு அமைச்சர், முதல்வர் வந்து வெளிநாடு போயிருக்காரு. ஒரு இறுக்கமான முகத்துல வந்து இருக்காரு. முன்னாடி எல்லாம் ஊடகங்களை ஈஸியா சந்திச்சாரு, இப்ப பெருவாரியா தவிர்த்துட்டு வராரு. கொஞ்ச நாளாவே இறுக்கமான முகத்தோட உதயநிதி ஸ்டாலின் இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் இறுக்கமா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க அவரை கேட்டாதான் தெரியும். மடியில கனம் இருக்கிறதுனால ரொம்ப பயம் இருக்கும், அதனால அவர் இறுக்கமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார், தென் மாவட்டத்துல வந்து உதயநிதி 2 நாள் ஆய்வு பண்ணார் சார். ஆனா பெரிதும் அவருக்கு ரொம்ப பரிச்சயமானது எய்ம்ஸ். ஆனா அதை வந்து அவர் போய் பார்க்கல. அப்ப இதுல வந்து அவரோட ஸ்டாண்ட் எப்படி சார் இருக்கு?
எதுல?
இந்த எய்ம்ஸ் விஷயத்துல வந்து அவரு அடிக்கடி வந்து பேசுறது அதை பத்தி தான் பேசுறாரு. தென் மாவட்டத்துல 3 நாள் ஆய்வு பண்ணார், ஆனா வந்து பார்க்க.
சுற்றுச்சூழலுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க சார் தமிழக அரசு. ஆனா வந்து கட்டுமானம் இன்னும் தொடங்கலன்னு சொல்லி சொல்றாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்றத்தை வந்து அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது
பகுஜன் திராவிட கட்சி மாநில தலைவர் கொட்டை பழனிசாமி தலைவர் வருகை வருக
சரி.
சரிங்க.
கொட்டை பழனிசாமி தலைவர் வருகை பகுஜன் திராவிட கட்சி மாநில.